மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா. செவலக்கால ரெண்டு ஊட்டி சேர்ந்து கொஞ்சம் ஏரோட்டி, செவலக்கால ரெண்டு ஊட்டி சேர்ந்து கொஞ்சம் ஏரோட்டி, செண்பகப்பூ உனக்கு தானம்மா சவுண்டியம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா. கோயமுத்தூர் ஆள் அனுப்பி குண்டு மல்லி வாங்கி வர, கோயமுத்தூர் ஆள் அனுப்பி குண்டு மல்லி வாங்கி வர, குண்டு மல்லி உனக்கு தானம்மா சவுண்டியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா. தன்னே நன்னே நானே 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 தன்னே நன்னே நானே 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 தானே நானே நன்னே நானா தானே நானே நன்னே நானா நானா நானா. நமது கலை நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக ஒயிலாட்டத்தை தொடர்ந்து வள்ளிகும்மி நிகழ்ச்சி அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம். வள்ளிகும்மி நிகழ்ச்சிக்கு கலைஞர்கள் காலம் கருதி உடனடியாக வள்ளிகும்மிக்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல அனைத்து ரசிக பெருமக்களையும் வள்ளிகும்மி நிகழ்ச்சியை முழுமையாக கண்டுகளிக்குமாறு எங்கள் கோவை புகழ் ஸ்ரீ அம்மன் கலைக்குழு சார்பாக அனைவரையும் இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வள்ளிக்கும்மி சேர்ல உட்காந்து எடுக்கிறேன். வள்ளிக்கும்மி உட்காந்து எடுக்கிறேன். சேர்ல உட்காந்து எடுக்கிற முன்னாடி.
ஹலோ, நமது ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சி தொடர்ந்து தேசப்பணியிலே, தெய்வீக பணியிலே, ஆன்மீக பணியிலே, இன்பம் போக்கும் துடிப்பு மொழியிலே, நன்மை விளைவிக்கும் கொங்கு மொழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்லதொரு நிகழ்ச்சி. சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கோமாதா எங்கள் குலமாதா மாட்டுப் பொங்கல் தினத்தன்று எண்ணங்களிலே எழுச்சி எல்லையில்லாத மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்ற கொள்கை பிடிப்போடு, லட்சிய துடிப்போடு, உண்மை உழைப்போடு, வேகம் கொள் தாகம் கொள் வெற்றி ஒன்றின் மீதே மோகம் கொள் என்று இந்த பிரமிக்கத்தக்க ஆச்சரியப்படத்தக்க அதிசயப்படத்தக்க அளவிற்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஆரிக்கவுண்டன் பாளையம் ஸ்ரீ ராம வந்து நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்த தொழிலாளர்களுக்கும் விவசாய தொழிலாளர் சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து எங்களது ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சியானது முப்பதாயிரம் ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற பாலாறு பொருந்தலாறு பாசன பகுதியிலும் ஐந்தாயிரம் ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற குதிரையாறு பாசன பாசன பகுதியிலும் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற பவானி சாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற காளிங்கராய கவுண்டர் பாசன பகுதியிலும் பதினெட்டு லட்சம் ஏக்கர் பாசனத்தை தந்து கொண்டிருக்கின்ற காவேரி படுகையிலும் நந்தியிலே பிறந்து தென்பெண்ணையாறாக உருவாகி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தை செழுமையாக்கக்கூடிய தென்பெண்ணையாற்று பாசன பகுதியிலும் வைகை நதியாக உருவாகி தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தை செழுமையாக்கக்கூடிய வைகை நதி பாசன பகுதியிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சி இதுவரையிலும் இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பது நிகழ்ச்சிகளையும் அறுபத்தி இரண்டு.